கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தை வாசிக்கிறேன். அவன் வெளியே வந்தபோது அவர்களிடத்தில் பேசக்கூடாமல் இருந்தான். அதனாலே தேவாலயத்தில் ஒரு தரிசனத்தை கண்டான் என்று அறிந்தார்கள். அவனும் அவர்களுக்கு சைகை காட்டி ஊமையா இருந்தான் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜுக்கு ஒரு தலைப்பை கொடுத்தேன். சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல என்னால் முடியலைன்னு. இன்னைக்கு உங்களை பார்த்து சில கேள்விகளை கேட்குறாங்களா? ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை? ஏன் இன்னும் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல? ஏன் இன்னும் உனக்கு ஒரு உயர்வு வரலன்னு ஒரு சின்னதாக ஒரு பதிலை சொல்லிடுற. கர்த்தர் செய்ய வேண்டிய நேரத்தில் செஞ்சிட்றான்னு. ஆனால் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு எல்லா நேரத்துலேயும் உங்ககிட்ட பதில் இல்லைன்னா, இன்னைக்கு நான் கொடுக்குற இந்த செய்தியை நிமித்தம் உனக்கு ஒரு பதில் வரப்போகுது. சகரியாவும் எலிசபெத்தும் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. சகரியா பாடின சத்தம், சகரியா துதித்த சத்தம், சகரியா ஜெபித்த சத்தம் எல்லாருக்கும் கேட்டுச்சு. இவன் ஆராதனையெல்லாம் முடித்து வெளியே வந்தபோது இவனால் பேச முடியலை. இவன் பேச முடியலைன்னு சொன்ன உடனே, ஓ ஜனங்க இவங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்னப்பா வாய் திறக்காமல் அமைதியாக இருக்கிற, என்ன ஆச்சுன்னு. சிலர் புரிஞ்சுக்கிட்டாங்க, சர்ச்சில் ஏதோ தரிசனத்தை பார்த்துருக்குறான் அப்படின்னு. இவன் வாயால் பேசிக்கிட்டு இருந்தவன் இப்போ கண்ணால் பேச ஆரம்பிச்சிட்டான், சைகை காட்டினான் என்று எழுதி இருக்கிறது. அப்போ அவங்க கேட்குறாங்க, ஆராதனைக்கு தானே போனேன், ஜெபத்துக்கு தானே போனேன், ஆண்டவர் ஆண்டவர்னு நின்னையே ஏன் உனக்கு இன்னைக்கு பேச முடியலை, ஏன் நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலைன்னு. இன்னைக்கு ஒருவேளை உங்களை பார்த்தும் இதே மாதிரிக்கல, ஆண்டவரை ஆண்டவர்னு போனையே, ஜபம் ஜபம்னு போனையே, ஏசப்பா எதை செஞ்சாலும் எனக்கு நல்லதுக்காக நன்மைக்காக செய்வார்னு சொல்லி போனையே, இன்னைக்கு ஏன் பேசாமல் இருக்கிற, பதில் சொல்லு பதில் சொல்லு பதில் சொல்லுதுன்னு உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்களா?
ஓ, எனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, ஆனாலும் என்ன நீ அவனை கட்டிக்கோ கட்டிக்கோன்னு. கடந்த நாளில் ஒரு அம்மா என்கிட்ட ஜெபம் பண்ண வந்தாங்க. என் பிள்ளைக்கு 35 வயசு ஆகிறதுனால பிரதர், மூணாவதாக கல்யாணம் ஆன ஒருத்தன் வந்து கேட்குறான், கொடுத்துர்லாமான்னு. நான் அவங்கள நல்லா திட்டி விட்டேன். அவளுக்கு 34 வயசு ஆகுதுன்னு சொல்லி, 35 வயசு ஆகுதுன்னு சொல்லி மூணாந்தரமாக போய் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களான்னு. அவளால் ஒன்றுமே பேச முடியலை, வாயடைச்சு போய் நின்னா. இன்னைக்கு இதே மாதிரி தான் உனக்கு நேராக வைக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியலையேன்னு அழுதுட்டு நிற்கிறியா மகளே. இந்த கேள்விகளுக்கு எப்படி நான் பதில் சொல்ல போறேனேன்னு தெரியாம அழுதுட்டு நிற்கிறியா? ஆண்டவர் சொல்றாரு, இந்த கேள்விகளுக்கு நீயே வாயை திறந்து பதில் கொடுக்கிற ஒரு அற்புதத்தை சகரியா கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். யார் உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்களோ அவங்க கேள்வி கேட்கும்போது தலை குனிஞ்சு போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நெஞ்ச நிமித்தி தலை நிமிந்து சொல்லுவ, கர்த்தர் எனக்கு வாழ வச்சிருக்கிறார், கர்த்தர் எனக்கு திருமண காரியத்தை செய்து வைத்தார், கர்த்தர் என்னை குழந்தை பாக்கியத்தை தந்தார், எனக்கு வேலையை தந்தார்னு வாயை திறந்து பேசி அவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்வாய். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, கேள்வி கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பதில் சொல்கிற அளவுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.